எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சந்தி களின்னு சொல்கிற ஒரு ஸ்பெஷலான டிஷ் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் சென்னையிலேருந்து ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போகிறதுனால ஸ்பெஷல் டிஷ் ஏதாச்சும் செஞ்சு கொடுமான்னு கேட்டபோது இது அம்மாவோட ப்ரிப்ரேஷன் தான். இதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். கூடவே கேழ்வரகு மாவு அரைப்படி எடுத்துக்கலாம். அதை நல்லா வந்து கட்டி இல்லாமல் ஜலிச்சு எடுத்துட்டு நம்ம சூடான தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கும்போது பொங்கி வரும். ஸோ அதை பார்த்து அனல் ஜாஸ்தியாக கம்மியாக வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம களி செய்வோம் இல்லையா, சேம் அதே ப்ரொசீஜர் தான். ஸோ களிக்கு எப்படி வந்து மாவு கிண்டணுமோ ஸோ அப்படியே வந்து கிண்டிக்கலாம். இது எங்கள் ஊரில் களிக்கோல்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். சண்டை வந்தால் இதில் தான் போட்டு அடிப்போம். இந்த களி செய்யும்போதே கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூடாக சூடாக இருக்குது. ஸோ அந்த சூடு வந்து குறையறதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த சந்தி களின்றதை வந்து செய்யணும். இல்லாட்டி அழுத்துறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சூடான களி எடுத்து, இது சந்தி களி மனைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஸோ அதை பிடிக்கிறதுக்காக வாழைத்தண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வாழை மரத்துலேருந்து வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அழுத்தும் போது ஃபஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த சூடு குறையிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லா களியும் வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டுறணும். இல்லாட்டி பாருங்கள், இது கடைசி ஸ்டேஜு, என்னால் அழுத்தவே முடியல. ஃபுல் வெயிட் போட்டுமே அழுத்த முடியல பாருங்கள். இந்த டிஷ் எங்கே ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த ஆந்திரா சைடு தான். இந்த உகாதி பண்டிகைக்காக வந்து பண்ணக்கூடிய வந்து இது. பாருங்கள், ஒரு பக்கம் நூடுல்ஸ் மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து மண்புழு மாதிரி தான் இருக்கும். இதுக்காக சர்க்கரை இல்லை வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துட்டு வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா வறுத்து பொடியாக்கி அது மேலே வந்து தூவி விட்டு அழகாக சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். குட்டீஸ் ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லை. அவங்களுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால வந்து சீக்கிரமாக போயிட்டாங்க. பாருங்கள், இந்த டெலிஷியஸான ஃபுட்டை செஞ்சுட்டு நீங்களும் வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you, bye bye.